நடிகை கே ஆர் விஜயா தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்பட பல தென்னிந்திய மொழி படங்களில் சுமார் நானூறு படங்களில் நடிச்சிருக்கிறார். குறிப்பாக தமிழ் திரைப்படங்களை அதிகமாக நடித்த நடிகை கே ஆர் விஜயா தான். புன்னகை அரசி அப்படின்னு ஒரு பட்டப்பெயர் இவருக்கு ரொம்ப ஃபேமஸான ஒன்று. கே ஆர் விஜயாவோட அப்பா ராமச்சந்திரன் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். தாயார் கல்யாணி கேரளாவை சேர்ந்தவர். கே ஆர் விஜயா கேரளாவில் பிறந்தவர். இவரோட இயற்பெயர் வந்து தெய்வநாயகி. கே ஆர் விஜயாவோட அப்பா ராமச்சந்திரன் மிலிட்ரியில வேலை செஞ்சவர். அதுக்கு பின்னால் திருவனந்தபுரத்தில் நகை வியாபாரம் செஞ்சு வந்தார். அந்த தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தால் தமிழ்நாட்டுக்கு குடி வந்தார். தமிழ்நாட்டில் இருக்கிற பழனி முருகன் கோயிலில் அவர் வேலை செஞ்சார். அதனால பழனிக்கு குடி வந்தாங்க கே ஆர் விஜயா. இந்த பழனிக்கு வந்தப்போ தான் கே ஆர் விஜயாவுக்கு நடிக்கணும்னு ஆர்வம் வந்துச்சு. ஆரம்ப காலத்தில் நாடகத்திலையும் சில மேடை நாடகங்களிலும் நடித்து வந்தார் கே ஆர் விஜயா. இவர் சினிமாவுக்கு வந்தவனால இவர் பெயரை விஜயா அப்படின்னு மாத்தினவர் எம் ஆர் ராதா. அதுக்கு பின்னால இவரோட அம்மா அப்பாவோட முதல் எழுத்தை சேர்த்து கே ஆர் விஜயா அப்படின்னு மாத்திக்கிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வெளிவந்த கற்பகம் திரைப்படம் மூலமா தமிழ் சினிமா உலகுக்கு அறிமுகமானார் கே ஆர் விஜயா. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட மட்டும் நாற்பத்தி மூணு திரைப்படங்களில் கே ஆர் விஜயா நடிச்சிருக்கிறார். சிவாஜியோட நடித்த முதல் படம் கை கொடுத்த தெய்வம். இந்த படத்துல சிவாஜிக்கு ஜோடி கிடையாது. இந்த படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. ரெண்டாவதா சரஸ்வதி சபதம். இதுலயும் சிவாஜிக்கு ஜோடி இல்லை கே ஆர் விஜயா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல வெளிவந்துச்சு. மூணாவது திரைப்படம் செல்வம். இந்த படத்துல தான் சிவாஜிக்கு முதன் முதலா ஜோடியா நடித்தார் கே ஆர் விஜயா. இந்த படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. நாலாவது திரைப்படம் கந்தன் கருணை. இதுலேயும் சிவாஜிக்கு ஜோடி இல்லை. இந்த படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அஞ்சாவதா நெஞ்சிருக்கும் வரை திரைப்படம். இதுலேயும் ஜோடி இல்லை. இந்த படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஆறாவது திரைப்படம் தங்கை. இந்த படத்தை தயாரித்தவர் கே பாலாஜி. இந்த திரைப்படத்தில் சிவாஜிக்கு ஜோடியா நடித்தார். இந்த படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஏழாவது திரைப்படம் பாலாடை. இதுலேயும் சிவாஜிக்கு ஜோடியா நடித்தார். படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. எட்டாவது திரைப்படம் திருவருட்செல்வர். இதுல சிவாஜிக்கு ஜோடியா நடிச்சிருக்கார். படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஒன்பதாவது திரைப்படம் இருமலர்கள். இதுலேயும் சிவாஜிக்கு ஜோடி. படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. பத்தாவது திரைப்படம் ஊட்டி வரை உறவு. இதுல சிவாஜிக்கு ஜோடி. படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. பதினொன்று திருமால் பெருமை. இதுல சிவாஜிக்கு ஜோடி கிடையாது. படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. பன்னெண்டாவது திரைப்படம் திருடன்.
இதில் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்தார். படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. பதிமூணாவது திரைப்படம் எதிரொலி. இதில் சிவாஜிக்கு ஜோடி. படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. பதினாலு ராமன் எத்தனை ராமனடி. இதில் ஜோடி இல்லை. படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. பதினஞ்சாவது திரைப்படம் சொர்க்கம். இதில் ஜோடியாக நடித்தார். படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. பதினாறாவது திரைப்படம் தவப்புதல்வன். ஜோடியாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் படம் வெளிவந்துச்சு. பதினேழாவது திரைப்படம் பாரத விலாஸ். ஜோடியாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வெளிவந்துச்சு. பதினெட்டாவது திரைப்படம் தங்கப்பதக்கம். இதில் சிவாஜிக்கு ஜோடி. படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்த திரைப்படம் இது. பத்தொன்பதாவது திரைப்படம் கிரகப்பிரவேசம். இதில் சிவாஜிக்கு ஜோடி. படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்துச்சு. இருபதாவது திரைப்படம் நாம் பிறந்தமண். இதில் சிவாஜிக்கு ஜோடி. படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இருபத்தி ஒன்று ஜெனரல் சக்கரவர்த்தி. இதில் சிவாஜிக்கு ஜோடி. படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இருபத்தி ரெண்டு தச்சோலி அம்பு மலையாள திரைப்படம். இதில் சிவாஜிக்கு ஜோடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளிவந்துச்சு. இருபத்தி மூணு ஜஸ்டிஸ் கோபிநாத். இதில் சிவாஜிக்கு ஜோடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளிவந்துச்சு. இருபத்தி நாலாவது திரைப்படம் திரிசூலம். சிவாஜியோட இரநூறாவது திரைப்படம். படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இருபத்தஞ்சாவது திரைப்படம் நான் வாழ வைப்பேன். கே ஆர் விஜயா தயாரித்து சிவாஜிக்கு ஜோடியாக நடித்த படம். படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இருபத்தாறாவது திரைப்படம் ரிஷிமூலம். இதில் சிவாஜிக்கு ஜோடி. படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இருபத்தி ஏழாவது திரைப்படம் தர்மராஜா. ஜோடியா நடித்தார். படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இருபத்தி எட்டாவது திரைப்படம் சத்தியசுந்தரம். ஜோடியா நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளிவந்துச்சு. இருபத்தொன்பதாவது திரைப்படம் கல்துன். ஜோடியா நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளிவந்துச்சு. முப்பதாவது திரைப்படம் ஹிட்லர் உமாநாத். ஜோடியா நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்துச்சு. முப்பத்தி ஓராவது திரைப்படம் ஊருக்கு ஒரு வில்லை. ஜோடியா நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்துச்சு. முப்பத்தி ரெண்டாவது திரைப்படம் ஊரும் உறவும். ஜோடியா நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்துச்சு. முப்பத்தி மூணாவது திரைப்படம் நீதிபதி. ஜோடியா நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வெளிவந்துச்சு. முப்பத்தி நாலாவது திரைப்படம் மிருதங்க சக்கரவர்த்தி. ஜோடியா நடித்தார். படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. முப்பத்தி அஞ்சாவது திரைப்படம் தராசு. ஜோடியா நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்துச்சு. முப்பத்தி ஆறாவது திரைப்படம் சிம்ம சொப்பனம். ஜோடியா நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்துச்சு.
முப்பத்தி ஏழாவது திரைப்படம் வம்ச விளக்கு. இதுல சிவாஜிக்கு ஜோடியா நடிக்கல கே ஆர் விஜயா. படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வெளிவந்துச்சு. முப்பத்தி எட்டாவது திரைப்படம் படிக்காத பண்ணையார். இது கே ஆர் விஜயாவோட இருநூறாவது படம். படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல வெளிவந்துச்சு. இதுல சிவாஜிக்கு ஜோடி கிடையாது. முப்பத்தி ஒன்பதாவது திரைப்படம் ராஜரிஷி. இந்த திரைப்படத்துல கே ஆர் விஜயா சிவாஜிக்கு ஜோடி கிடையாது. படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. நாற்பதாவது திரைப்படம் சாதனை. இதுல சிவாஜிக்கு ஜோடியா நடித்தார் கே ஆர் விஜயா. படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. நாற்பத்தி ஓராவது திரைப்படம் கிருஷ்ணன் வந்தான். இதுல சிவாஜிக்கு ஜோடியா நடித்தார் கே ஆர் விஜயா. படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. நாற்பத்தி ரெண்டாவது திரைப்படம் விஸ்வநாத நாயக்குடு தெலுங்கு திரைப்படம். இதுல சிவாஜிக்கு ஜோடி கே ஆர் விஜயா. படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. நாற்பத்தி மூணாவது திரைப்படம் மன்னவரு சின்னவரு. இதுல சிவாஜிக்கு ஜோடி கிடையாது கே ஆர் விஜயா. படம் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நடிகை கே ஆர் விஜயாவுக்கு தமிழ் சினிமால முதல் முறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது வருஷம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கதாநாயகனா நடித்த சாண்டிலியனோட ஜீவபூமி திரைப்படத்துல நாகக்கன்னியா நாகமா மாறி இளவரசி கதாபாத்திரத்துல நடித்த சரோஜா தேவிய சீண்டும் நாகமாக விஜயா நடிச்சிருந்தார். இதுதான் கே ஆர் விஜயா நடித்த முதல் திரைப்படம். ஆனால் அந்த திரைப்படம் வெளிவராமல் போனது. சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாலேயே சில விளம்பர படங்களையும் நடிச்சிருக்கிறார் கே ஆர் விஜயா. அதுல முக்கியமான பிரபலமான விளம்பரம் ஒன்று இருக்கு. தமிழக கவர்மெண்ட்னால காசநோய் விழிப்புணர்வு குறித்த எமர்ஜென்சி அப்படிங்கிற ஒரு நாடகத்துல கே ஆர் விஜயா நடிச்சிருந்தார். இது எல்லாரையும் கவர்ந்த ஒன்று. இது தவிர Woodwards turmeric powder, Simpson chocolate, Moov ointment ஆகிய விளம்பர படத்திலையும் கே ஆர் விஜயா நடிச்சிருக்கிறார். இருந்தாலும் ரொம்ப பிரபலமான மூவ் ஆயில்மெண்ட் விளம்பரத்துல கோபக்காரி சுமதி கதாபாத்திரத்துல நடித்த கே ஆர் விஜயாவுக்கு இது ரொம்ப புகழ தேடி தந்துச்சு. அந்த மூவ் ஆயில்மெண்ட் விளம்பரத்துல நடிகை சரோஜா தேவியோட இணைஞ்சு நடித்த கே ஆர் விஜயா சரோஜா தேவிக்கு மகளாகவும் சரோஜா தேவி அம்மாவாகவும் நடிச்சிருப்பாங்க. அந்த நாடகத்துல சரோஜா தேவி, ஐயோ அப்பா இடுப்பெல்லாம் வலிக்குதடி, ஏதாவது மருந்து இருந்தா தேய்ச்சி விடு அப்படின்னு சொல்லுவார். உடனே கோபக்காரி சுமதியாக வரும் கே ஆர் விஜயா அந்த மூவ் ஆயில்மெண்ட்டை வச்சு தன்னோட அம்மாவான சரோஜா தேவி இடுப்புல தேய்ச்சி விடும்போது கோபத்துல ஓங்கி குத்திடுவார். உடனே சரோஜா தேவி, அப்பா ரொம்ப நல்லா இருக்குடி அப்படின்னு சொல்லுவார். இதுல கே ஆர் விஜயா பேசுற வசனமான Moov ointment this is super movement அப்படின்னு பேசின வசனம் அப்ப ரொம்ப பிரபலமான விளம்பரமா பார்க்கப்பட்டது. இந்த விளம்பரம் கே ஆர் விஜயாவுக்கு சினிமாவுக்கு வந்து அறிமுகமான நேரம் அப்படிங்கிறதால ரசிகர்கள் பல முன்னணி கதாநாயகி எல்லாம் முதுகுல குத்தி சுளுக்கு எடுத்து விட்டு முன்னணிக்கு வந்த கதாநாயகி அப்படின்னு ரசிகர்கள் கிட்ட பேரு எடுத்தார்.